ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபது. ஸ்ரீ விந்தியாவலிர் உவாச்ச கிரீடார்த்தம் ஆத்மன இதம் த்ரிஜகத் கிருதம் தே ஸ்வாம்யம் தூ தத்ர குதியோ அபர ஈச குர்யுஹு கர்த்துஹு பிரபோஸ்தவ கிம் அஸ்யத ஆவஹந்தி தியக்தஹரியஸ்த்வத் அவரோபித கர்த்ருவாதா. பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஷில பிரபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். முழுமுதற் கடவுள் அசாதாரணமான கருணை கொண்டு பலிமகாராஜனை கைது செய்த போதிலும் பகவானின் மூன்றாவது அடிக்காக பலிமகாராஜா தனது உடலையே அளித்த போதிலும் பலிமகாராஜா இன்னமும் அறியாமை என்னும் இருளில்தான் இருக்கிறார் என்று பலிமகாராஜனின் மனைவி அவரை குற்றம் சாட்டினாள். உண்மையில் உடல் அவருக்கு சொந்தம் அல்ல. ஆனால் அவரது நீண்டகால அசுர இயல்புகளால் இதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. தானம் கொடுப்பதாக தாம் அளித்த வாக்கை நிறைவேற்ற தவறியதற்காக தமக்கு அவமானம் ஏற்பட்டுள்ளதாக பலிமகாராஜா கருதினார். மேலும் உடல் தனக்கு சொந்தமானது என்பதால் உடலையே அர்ப்பணித்து விடுவதன் மூலமாக அபகீர்த்தியிலிருந்து தம்மால் விடுபட முடியும் என்றும் எண்ணினார். ஆனால் உண்மையில் உடலை அளித்தவரான பரமபுருஷ பகவானைத் தவிர வேறு எவருக்கும் அந்த உடல் சொந்தமானதல்ல. பகவத்கீதை பதினெட்டு புள்ளி அறுபத்தி ஒன்றில் பகவான் இவ்வாறு கூறுகிறார். ஈஸ்வரக சர்வ பூத்தானாம் ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வ பூத்தானி யந்த்ராரூடானி மாயையா. பகவான் எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறார். ஜீவராசியின் பௌதீக ஆசைகளுக்கேற்ப ஒரு குறிப்பிட்ட வகையான இயந்திரத்தை, அதாவது உடலை, ஜடசக்தியின் மூலமாக பகவான் அளிக்கிறார். இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருள். உண்மையில் அந்த உடல் ஜீவராசிக்கு சொந்தமானதல்ல, அது பகவானுக்கு சொந்தமானது. இந்த நிலையில் உடல் தன்னுடையது என்று பலிமகாராஜன் எப்படி உரிமை கொண்டாட முடியும்? இவ்வாறாக பலிமகாராஜனின் புத்திசாலி மனைவியான விந்தியாவளி பகவானின் அசாதாரணமான கருணையினால் தன் கணவன் விடுவிக்கப்பட வேண்டும் என்று வேண்டினாள். இல்லையென்றால் பலி மகாராஜன் அசுரன் என்பது உறுதியாகும். இந்த நிலை தியக்தஹரிய ஸ்துவத் அவரோபித கர்த்ருவாதா, அதாவது பகவானின் உடைமை மீது உரிமை கொண்டாடும் ஒரு அறிவில்லாதவன் என்று விவரிக்கப்படுகிறது. தற்போதுள்ள கலியுகத்தில் கடவுளின் மீது நம்பிக்கை என்ற நம்பிக்கை இல்லாத நாஸ்திகர்களான இத்தகைய மனிதர்களின் எண்ணிக்கை மிகவும் அதிகரித்துள்ளது. பெயரளவேயான விஞ்ஞானிகள், தத்துவவாதிகள் மற்றும் அரசியல்வாதிகள் ஆகியோர் உலகத்தின் அழிவுக்குரிய திட்டங்களையும் ஏற்பாடுகளையும் கண்டுபிடிப்பதன் மூலமாக பகவானின் அதிகாரத்தை எதிர்க்க முயற்சி செய்கின்றனர். அவர்களால் உலக நன்மைக்காக எதையும் செய்ய முடியாது. மேலும் துரதிர்ஷ்டவசமாக கலியுகத்தினால் அவர்கள் உலக விவகாரங்களை ஒழுங்கற்ற நிர்வாகத்தின் கைக்குள் சிக்க வைத்து விட்டனர். இதனால் இத்தகைய அசுரர்களின் திட்டங்களுக்கு மயங்கிவிடும் குற்றமற்ற மக்களின் நன்மைக்காக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் சேவை பெரிதும் தேவைப்படுகிறது. தற்போதைய நிலையை தொடர அனுமதித்தால் அசுர இயல்பு கொண்ட இந்த நாஸ்திகர்களின் தலைமையில் ஒன்றும் அறியாத அப்பாவி பொதுமக்கள் இன்னும் அதிகமாக துன்பப்படப் போவது நிச்சயம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு பலி மகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய், ஹரி போல்.